இன்றைக்கி நம்ம ஒரு லக்ஸூரியஸ் கார் பிராண்டை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கார் பிராண்டோட பெயர் பென்ட்லே. ரோல்ஸ் ராய்ஸ், BMW மாதிரி லக்ஸூரியஸான கார் பிராண்ட்களில் முக்கியமான ஒன்று தான் இந்த பென்ட்லே. இந்த பென்ட்லே நிறுவனத்துடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வலிகள் நிறைந்ததாக தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த நிறுவனத்தை உருவாக்குனார்ல, அவருக்கு தான் ரொம்ப அதிகமான வலிகள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. எந்த அளவுக்கு அது இருந்திருக்குன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை படத்தில் தன்னுடைய சொந்த நிலத்திலேயே ஒரு வாட்ச்மேனாக வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு அந்த நாயகன் தள்ளப்படுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும்ல, அதே மாதிரி தான் உருவாக்கின நிறுவனத்திலேயே ஒரு வேலையால் வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் இந்த நிறுவனத்தை உருவாக்குனவர். யார் அவர், எப்படி அப்படி ஒரு நிலைமைங்கிறது அவருக்கு ஏற்பட்டுச்சு, பென்ட்லே காருங்கிறது எப்படி உருவாச்சு, இன்னைக்கு அது எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க. 2021வது வருஷம் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி கிட்டத்தட்ட 2.5 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான வேல்யூ உள்ள ஒரு நிறுவனமாக இருக்குது பென்ட்லே. ஒரு பென்ட்லே காருடைய ஆரம்ப விலைங்கிறது இந்திய ரூபாய் மதிப்பில் 1.5 கோடி ரூபாயிலிருந்து தொடங்குது. அதுக்கப்புறமா 2-3 கோடி இருக்கும் மேலே வரைக்கும் அது போகுது. அவ்வளவு காஸ்ட்லியான ஒரு காராக பென்ட்லே பிராண்டுங்கிறது இருக்குது. லக்ஸூரியஸ்க்கு ஏற்ற சொஃபிஸ்டிகேஷன் மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்போர்ட்ஸ் காருக்கு உண்டான பவரோடவும் இந்த பென்ட்லே காருங்கிறது தயாரிக்கப்படுது. அதுதான் இந்த காருடைய தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஒரு லக்ஸூரியஸ் உடைய அடையாளமாக பார்க்கப்படக்கூடிய பென்ட்லே உடைய ஆரம்ப காலகட்டம்ங்கிறது இந்த மாதிரி இல்லை. அதுலேயும் இந்த பென்ட்லே காருக்கான ஆரம்பத்தை துவக்கி வச்சவருடைய முடிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லை, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த பென்ட்லே அப்படிங்கிற பேர் எங்கேருந்து வருது அப்படின்னா அதை துவக்கி வச்சவருடைய பேரில் தான் இருக்குது. ஏன்னா அவரோட பேரும் பென்ட்லே. 1888வது வருஷம் செப்டம்பர் மாதம் 16ஆம் நாள் பிறந்தவர் தான் வால்டர் ஓவன் பென்ட்லே. சுருக்கமாக WO Bentley அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த WO Bentley தான் பென்ட்லே நிறுவனத்தை தொடங்கி வச்சவர். பென்ட்லே பிறந்து வளர்ந்தப்போ அவருக்கு படிப்பு மேலே பெருசாக ஆர்வம் இல்லை. ஆனால் அசையக்கூடிய மெக்கானிக்கல் டிவைசஸ் மேலே அவருக்கு தனி ஆர்வங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எப்படி அந்த பொருட்கள்லாம் வேலை செய்யுது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்ஸும் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வங்கிறது அவருக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுலேயும் பேரார்வங்கிறது எதை பார்த்து அவருக்கு இருந்துச்சுன்னா ட்ரெயினை பார்த்து தான் அவருக்கு இருந்துச்சு. ட்ரெயினுங்கிறது எப்படிடா ஓடுது, அதுக்குள்ள என்ன மாதிரியான பார்ட்ஸ்லாம் இருக்குது, எப்படி இதெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு ட்ரெயின் மேலே ஒரு தீராத காதலோட இருந்தார் பென்ட்லே. அதனால படிப்புக்கு பேசாமல் முழுக்கு போட்டுட்டு முழுசா இதிலே கவனம் செலுத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்து வீட்டையும் கன்வின்ஸ் பண்ணி the great northern ரயில்வேல ஒரு அப்ரண்டிஸாக போய் வேலைக்கு சேர்ந்தார் பென்ட்லே. சரியா அதே காலகட்டத்தில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிங்கிறது துளிர் விட ஆரம்பிச்சது. புதுசாக கார்கள்ங்கிறது உருவாக ஆரம்பித்த காலகட்டம் அது. ஆனால் அதில் பெருசாக ஆர்வங்கிறது பென்ட்லேக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு ட்ரெயின் மேலே தான் ரொம்ப பெரிய காதல்ங்கிறது இருந்துச்சு. ஆனால் காலம் அவருக்கு அதை தான் பாதையாக அதுக்கப்புறமா அமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சது. என்னாச்சுன்னா அந்த கிரேட் நார்தன் ரயில்வேல அப்ரண்டிஸாக அவர் வேலை பார்த்துட்டு இருந்த காலகட்டம்ங்கிறது நிறைவுக்கு வந்துச்சு. அதனால வெளியில வந்து வேலை தேட வேண்டிய சூழல்ங்கிறது அவருக்கு ஏற்பட்டுச்சு. அப்படி வேலை தேடிக்கிட்டு இருந்தவருக்கு ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில மேனேஜராக வேலை செய்ய வேண்டிய வாய்ப்புங்கிறது கிடைச்சது. அப்படி அவர் அந்த வேலைக்கு சேர்ந்தப்போ தான் ஆட்டோமொபைல் துறையில் அவருக்கு முதல் முதல் அறிமுகம் அப்படிங்கிறது கிடைச்சது. அந்த அறிமுகம் கிடைச்சதுக்கு அப்புறமா ஆட்டோமொபைல் மேலே இன்னும் அதிகமாக ஆர்வம் செலுத்த ஆரம்பிச்சார் பென்ட்லே. ஏன்னா பேசிக்காவே அவர் இந்த மெக்கானிக்கல் பொருள்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் கொண்டவராக இருந்ததால இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில எப்படி இந்த இன்ஜின்ஸ்லாம் வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம்ங்கிறது அவருக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அதனால அதில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சார். கான்சென்ட்ரேட் பண்ணவர் தனக்குன்னு சொந்தமாக ஒரு பைக்கை உருவாக்கி பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சு ஒரு பைக்கை ஒன்று வாங்கி அதில் மாடிஃபிகேஷன் பண்ணி அதை ஓட்டி பார்த்தாரு. இன்னும் வேகமாக போச்சு. அந்த பைக்கை எடுத்துக்கிட்டு உள்ளூர் லோக்கல் ரேஸ்லலாம் ஓட்ட ஆரம்பிச்சாரு. அதில் அவருக்கு நல்ல வரவேற்பும் வெற்றியும் கிடைக்க ஆரம்பிச்சது. இந்த வெற்றி அவருக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இன்னும் பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவரும் அவருடைய பிரதரும் பிரெஞ்சு கார் நிறுவனமான டிஎஃபியோடைய கார்களை லண்டன்ல இறக்குமதி செஞ்சு அதை அசம்பிள் பண்ணி விற்கக்கூடிய ஒரு டீலர்ஷிப்பை வந்து எடுத்தாங்க. அந்த டீலர்ஷிப்பை எடுத்து அதை வந்து பிஸ்னஸாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இன்னொரு நிறுவனத்துடைய கார்களை வாங்கி அசம்பிள் பண்ணி வித்துக்கிட்டு இருந்தாலும் பென்ட்லிக்கு அவருடைய சொந்த பிராண்ட்லேயே ஒரு கார்களை உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசை கனவுங்கிறது இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சூழல்ல இந்த டிஎஃபி கார் கம்பெனியோடைய ஃபேக்டரிக்கு போக வேண்டிய சூழல்ங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்பட்டுச்சு. அப்படி போன சமயத்துல அந்த ஃபேக்டரியில ஒரு அலுமினியம் பேப்பர் வெயிட்டை அவர் பார்த்தார். அப்பதான் அவருக்கு ஒரு ஐடியாங்கிறது ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த காலகட்டத்தில் இன்ஜினையும் இன்ஜினில் இருக்கக்கூடிய பிஸ்டனையும் ஸ்டீலில் தான் அப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனால காரோட வெயிட்டுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஏன் நம்ம அலுமினியத்தை பயன்படுத்தி கார் இன்ஜினுடைய பிஸ்டன்களை நம்ம உருவாக்கணும்னா வெயிட் ரொம்பவே கம்மியாகுமே, அப்போ இன்னும் வேகமாக கார்களை ஓட்ட முடியுமே அப்படிங்கிற ஐடியாங்கிறது பென்ட்லிக்கு அப்போதான் தோணுச்சு. அப்படி தீவிரமாக ஆராய்ச்சி செஞ்சு 80% அலுமினியத்தோட 20% காப்பரை ஒன்றா கலந்தோம்னா அலுமினியம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை வச்சு நம்ம பிஸ்டனை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு பென்ட்லி. அப்படி கண்டுபிடிச்சதோடு நிற்காம அந்த பிஸ்டனை பயன்படுத்தி இன்ஜினையும் உருவாக்குனாரு பென்ட்லி. அவர் உருவாக்கின அந்த இன்ஜினை ஒரு பழைய காரில் பொருத்தி லோக்கல் ரேஸ்ல கலந்துக்கிட்டாரு பென்ட்லி. அதுல அவருக்கு நல்ல வரவேற்புங்கிறது கிடைச்சது. உடனே கீர் ஷிஃப்ட் ஆகி ரொம்ப பெருசா வளர்ந்துட்டாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை, சரியா அதே காலகட்டத்தில் தான் முதலாம் உலக போர் அப்படிங்கிறது வெடிச்சது. இந்த முதலாம் உலக போர் சமயத்துல பிரிட்டிஷ்ல இருந்த எல்லா நிறுவனங்களுமே ஒன்னோட ஒன்று கை கோர்த்து பிரிட்டிஷுடைய வெற்றிக்காக உழைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ரோல்ஸ் ராய்ஸோட கை கோர்த்து வேலை செய்ய வேண்டிய நிலைங்கிறது பென்ட்லிக்கு ஏற்பட்டுச்சு. அப்போதான் முதன் முதல்ல எப்படி அலுமினியத்தை பயன்படுத்தி பிஸ்டன் அவர் உருவாக்குனாரு அப்படிங்கிற டெக்னாலஜியை ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்துக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு பென்ட்லி. அவர் பகிர்ந்துகிட்ட அந்த டெக்னாலஜி அடிப்படையை வச்சு ரோல்ஸ் ராய்ஸ் ஒரு ஏர்கிராஃப்ட் இன்ஜினை பிரிட்டிஷ் ராணுவத்துக்காக உருவாக்குனாங்க. அதே சமயத்தில் பென்ட்லியும் இன்னொரு ஏர்கிராஃப்ட்டுக்கான ஒரு இன்ஜினை வந்து உருவாக்கி காட்டினாரு. அதுவும் ரொம்ப எஃபிஷியண்டா இருந்துச்சு. முதல் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா பென்ட்லி போர்ல செஞ்ச பங்களிப்பை பாராட்டி அவருக்கு 8000 பவுண்டை பரிசா தந்தாங்க பிரிட்டிஷ் பேரரசு. அந்த 8000 பவுண்டுங்கிறது சொந்தமா ஒரு கார் நிறுவனத்தை தொடங்கணுங்கிற அவருடைய கனவுக்கு சரியான முதலீடா அப்போ அவருக்கு தெரிஞ்சது. அந்த காசை முழுசா முதலீடா போட்டு 1919வது வருஷம் தன்னுடைய கார் நிறுவனத்தை அபிஷியலா தொடங்கினாரு பென்ட்லி. அதுதான் பென்ட்லி மோட்டார்ஸ். ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம், இது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வகை. நிறுவனத்துல வேலை செய்யறதை தாண்டி நமக்குன்னு ஒரு நிறுவனத்தையே உருவாக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க இன்னொரு வகை. அவங்க தான் பல முக்கியமான திருப்பங்களை வரலாற்றில் ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படிதான் WO பென்ட்லியும் சொந்தமாக நமக்குன்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஆசையோட ஒரு கார் கம்பெனியை உருவாக்கணுங்கிற கனவோட செயல்பட்டார். இப்படி தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் செயல்பட்டிருக்காங்க, அதில் பல சாதனைகளையும் செஞ்சிருக்காங்க. அவங்கள பற்றிலாம் கண்டிப்பாக ஒரு முறை தெளிவாக பார்க்கணும் அப்படின்னு யோசனை இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தமிழக தொழிலதிபர்கள் அப்படிங்கிற புக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் கலாநிதி மாறன் எப்படி வந்து சன் நெட்வொர்க்கை பெருசாக உருவாக்குனாரு, அதே மாதிரி ஸ்ரீதர் வேம்பு எப்படி ஜோஹோவை பெரிய அளவுக்கு கொண்டு வந்தார், அதே மாதிரி ரொம்ப சாதாரண எளிமையான பேக்ரவுண்ட்லேருந்து வந்த வசந்த்குமார் எப்படி வசந்த் அண்ட் கோங்கிற ஒரு மிகப்பெரிய பிராண்டை உருவாக்குனாரு அப்படிங்கிற ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறுகளை உள்ளடக்கிய புத்தகம் தான் இந்த புத்தகம். தமிழகத்தை சேர்ந்த ஒரு 7 தொழிலதிபர்களுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து படிச்சாகணும். படிக்க என்னால் முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க கவலையப்படாதீங்க. இந்த புக்கு ஆடியோ ஃபார்மில் குக்கு எஃப்எம்ல இருக்குது. குக்கு எஃப்எம்ல இந்த புக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி எக்கச்சக்கமான புத்தகங்கள் ஏகப்பட்ட ஜானரில் பறந்து விரிஞ்சிருக்கு. அந்த ஒவ்வொரு புத்தகத்தையுமே நீங்கள் ரொம்ப கம்மியான விலை கொடுத்து கேட்க முடியும். அதுவும் நம்ம bcubers கோடை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கூட அதில் தராங்க. அதை பயன்படுத்தி ஆண்டு முழுக்க நீங்கள் நிறைய புத்தகங்களை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். வரலாறு, அரசியல், ஃபிக்ஷன், செல்ஃப் மோட்டிவேஷன், பிஸ்னஸ்னு ஏகப்பட்ட ஜானரில் வந்து நிறைய புக்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஜானரில் நீங்கள் நிறைய புக்ஸை கேட்டுக்கிட்டே இருங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த புக்கை கேளுங்க. அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒன்றா இந்த புக் இருக்குது. கண்டிப்பாக கேட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம WO பென்ட்லேயுடைய கதைக்கு வருவோம். அப்படி நிறுவனத்தை தொடங்கினதுக்கு அப்புறமா பென்ட்லே 1.5 லிட்டர்ஸ் அப்படிங்கிற தன்னுடைய முதல் காரை உருவாக்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தார் பென்ட்லே. அந்த காருக்கு அப்புறமா பென்ட்லே 3 லிட்டர் அப்படிங்கிற காரை அறிமுகப்படுத்தினார். இந்த சூழல்ல அவருக்கான ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா எது இருந்துச்சுன்னா ரேசிங் தான் இருந்துச்சு. தன்னுடைய காருங்கிறது ரொம்ப பலமாகவும் இருக்கும், வேகமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு ரேசிங் தான் சரியா இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்து தன்னுடைய காரை ரேஸுக்கு அனுப்புனார் பென்ட்லே. அப்படி 1922வது வருஷம் இண்டியானா போலீஸ் 500ங்கிற ரேசிங்ல கலந்துக்கிட்டு தடம் பதிச்சது பென்ட்லேவுடைய அந்த 3 லிட்டர் கார். இப்படி கார் ரேஸ்ல கலந்துக்க ஆரம்பிச்ச பென்ட்லே நிறுவன கார்கள் மேல தனியாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க கார் ஆர்வலர்கள். அப்படி கவனம் செலுத்தினவங்கள முக்கியமானவர் உல்ஃப் பர்னாட்டோ. இந்த உல்ஃப் பர்னாட்டோ ஒரு பெரும் செல்வந்தர், அதோட ஒரு கார் ரேசர். அவருக்கு பென்ட்லே கார் மேல ஒரு தனி பிரியம்ங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது. நல்ல வெல் பில்டோட சரியான வேகத்துல ஓடக்கூடிய கார் அது அப்படின்னு அதை ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சாரு பெர்னாட்டோ. 1925வது வருஷம் பென்ட்லேவுடைய 3 லிட்டர் காரை வாங்கினாரு பெர்னாட்டோ. அந்த காரை வாங்கினா சரியா ஒரு வருஷம் கழிச்சு பென்ட்லே நிறுவனத்தையே முழுசா வாங்க வேண்டிய சூழல்ங்கிறது அவருக்கு வந்துச்சு. அதாவது அந்த சமயத்துல பென்ட்லே நிறுவனம் பெரிய அளவுக்கு பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிச்சுட்டு இருந்துச்சு. அடுத்த கட்ட ஆராய்ச்சி செஞ்சு புதிய கார்களை உருவாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார் பென்ட்லே. ஏதாவது ஒரு வகையில ஃபண்டிங் வராதா அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தார். சரியா அந்த சமயத்துல பெர்னாடோ ஒட்டுமொத்த கம்பெனியுடைய ஷேர்ஸையும் வாங்கிக்கிறதுக்கு சம்மதிச்சார். அதனால பென்ட்லே நிறுவனம் அவருக்கு கீழே செயல்பட ஆரம்பிச்சது. இந்த பெர்னாடோ தான் பென்ட்லே நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப பெரிய தூணா இருந்தார். பெர்னாடோ தன்னை மாதிரியே ரேசிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய தன்னுடைய பணக்கார நண்பர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்த்து அவங்க எல்லாரையுமே பென்ட்லே காரை பயன்படுத்தி ரேஸ்ல கலந்துக்க ஆரம்பிச்சார். இப்படி கலந்துகிட்ட இந்த பணக்கார ரேசஸை பென்ட்லே பாய்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த பென்ட்லே பாய்ஸ் கலந்துகிட்ட எல்லா ரேஸ்லயுமே முதல் இடத்துல ஜெயிச்சு பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சாங்க. பென்ட்லே கார்னா அது ஜெயிக்கக்கூடிய காரு, அவ்வளவு பவர்ஃபுல்லானது அந்த காருன்னு அந்த காருக்கு ஒரு இமேஜ்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதோட அந்த ரேஸ்ல கலந்துகிட்டவங்க எல்லாருமே பணக்காரங்களா இருந்தாங்க, பிளே பாய்ஸ் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. இதனால பணக்காரர்களுக்கான கார்னா அது பென்ட்லே தான் அப்படிங்கிற அடையாளம்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. 24 hours Le Mans, French Grand Prix மாதிரியான ஐகானிக் ரேசிங் போட்டிகளில் கூட பெரிய அளவுக்கு தடம் பதிச்சாங்க இந்த பென்ட்லே பாய்ஸ். சொல்லப்போனால் இந்த 24 ஹவர்ஸ் லேமான்ஸ்ங்கிற அந்த ஐகானிக் ரேஸை தொடர்ச்சியாக 4 வருஷம் முதல் இடத்துல வந்து ஜெயிச்சாங்க இந்த பென்ட்லே பாய்ஸ். வெறும் ரேசிங் மட்டும் இல்லாமல் பென்ட்லே காருடைய பவரை ப்ரூவ் பண்றதுக்காக என்ன எக்ஸ்ட்ரீம் வேணா போலாங்கிற அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணாங்க இந்த பென்ட்லே பாய்ஸ். உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை சொல்லலாம். 1930ல பெர்னாடோ என்ன பண்ணாருன்னா, நான் ஒரு ட்ரெயினையே ஜெயிச்சு காட்டுவேன் பென்ட்லே காரை வச்சு, ஏன்னா ட்ரெயினை விட பென்ட்லே கார் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டு அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சார். அதுக்காக பிரான்ஸ்ல இருந்து லண்டனுக்கு வரக்கூடிய லா ட்ரெயின் ப்ளூங்கிற ஒரு ட்ரெயினோட போட்டி போடணும்னு முடிவெடுத்தார். அந்த ட்ரெயின் கேன்சல்ல இருந்து கிளம்பி லண்டனுக்கு வந்து சேர்றதுக்குள்ள என்னால பென்ட்லே கார்ல வேகமா வந்து சேர முடியும் அப்படின்னு பெட்டு கட்டினார். அப்படி பெட்டு கட்டினதோட நிக்கல, அந்த ட்ரெயினை விட 4 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஜெயிச்சும் காட்டினார் பெர்னாடோ. அந்த வெற்றிக்கு அப்புறமா பென்ட்லே காரன் அந்த காரை அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ் ஆச்சு பென்ட்லே கார். சொல்லப்போனா உலகத்திலேயே பவர்ஃபுல்லான கார், பணக்காரர்களால் மட்டுமே அஃபோர்ட் பண்ண முடிஞ்ச காருங்கிற பேருங்கிறது பென்ட்லிக்கு உருவாக ஆரம்பிச்ச உடனே அந்த சமயத்துல வெளியில வந்த ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படங்கள்ல எழுதப்படாத விதியா பென்ட்லே கார் தான் அப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பென்ட்லே நிறுவனம் உருவாக்கிக்கிட்டு இருந்த காருடைய மாடல் பேருங்கிறது 6.5 லிட்டர் தான். ஆனால் அதை விட ஒரு அட்வான்ஸ்டான காரை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ரிசர்ச் பண்ணி WO Bentley வெளியிட்ட மாடல் தான் 8 லிட்டர் கார். இந்த 8 லிட்டர் பென்ட்லேங்கிறது இண்டஸ்ட்ரியவே புரட்டி போடக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காராக இருந்துச்சு. அது வரைக்கும் 100 கிலோமீட்டர் வேகம் தான் கார்கள்லேயே அதிகபட்ச வேகமாக அப்போ இருந்துச்சு. ஆனால் பென்ட்லே உருவாக்குன அந்த 8 லிட்டர் மாடல் காருங்கிறது கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் வேகத்தை தொடக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ பவர்ஃபுல்லான கார் சத்தமே போடாமல் சைலண்டாக ஓடக்கூடிய வகையில் அதை வடிவமைச்சு உருவாக்கியிருந்தார் WO Bentley. அதுதான் அப்போ மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. பென்ட்லே கார் மாதிரி ஒரு காரை பார்க்கவே முடியாதுன்னு அதை பார்த்து அப்போ ஸ்லாகிச்சு போனாங்க. ஆனால் பென்ட்லே காருக்கு கிடைச்ச இவ்வளவு பெரிய அங்கீகாரம் தான் அதோடைய சரிவுக்கும் காரணமாக அப்போ அமைஞ்சது. 1929வது வருஷத்துல அமெரிக்காவில் கிரேட் டிப்ரெஷனுங்கிறது ஏற்பட்டுச்சு. அதனால உலகத்துடைய பொருளாதாரமே பாதிக்கக்கூடிய சூழல்ங்கிறது உருவாச்சு. அந்த சூழலால பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்திச்சது பென்ட்லே நிறுவனம். ஏன்னா பென்ட்லே நிறுவனம் உருவாக்கின கார்கள்ங்கிறது ரொம்ப விலை உயர்ந்ததா இருந்துச்சு. அதே மாதிரி அதோடைய ப்ரொடக்ஷனுமே அதிக செலவு வைக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. அவ்வளவு செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு விற்பனைங்கிறது அப்போ நடக்கலை. ஏன்னா அந்த கார்களை வாங்கக்கூடிய பொட்டன்ஷியல் பையர்ஸ் எல்லாருமே இந்த கிரேட் டிப்ரெஷனால பெரிய அளவுக்கு லாஸை சந்திச்சாங்க. வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் பெரிய அளவுக்கான நஷ்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சது பென்ட்லே நிறுவனம். கடைசியா இந்த நிறுவனத்தை ஒட்டுமொத்தமாக வித்தாதான் இந்த நஷ்டத்துல இருந்து மேலே எழுந்து வர முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார் பெர்னார்டோ. அதற்கான வேலைகள்ல இறங்க ஆரம்பிச்சார். ஒரு பேங்க் மூலமா இந்த விற்பனைக்கான முயற்சிகள் நடந்தப்போ ஏர்கிராஃப்ட் இன்ஜினை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பென்ட்லேவை வாங்குறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திங்கிறது WO பென்ட்லேக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. சரி, ஒரு ஏர்கிராஃப்ட் இன்ஜினை உருவாக்குற ஒரு கம்பெனி தானே, அவங்க கிட்ட அது போனால் நல்லதுதான் அப்படின்னு சொல்லி அதுக்கு சம்மதிச்சாரு WO Bentley. ஆனால் அதுக்கப்புறமா தான் அந்த அக்ரிமெண்ட்ல இருந்த சூழ்ச்சிங்கிறது WO பென்ட்லிக்கு தெரிய வந்துச்சு. என்னன்னா, அந்த ஏர்கிராஃப்ட் இன்ஜினை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் வாங்குறதா இருந்துச்சுல, அந்த நிறுவனத்தை பைபாஸ் பண்ணிட்டு ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் பென்ட்லே நிறுவனத்தை ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்தாங்க. ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் அப்போ அந்த சமயத்துல பென்ட்லியோட பகையாளியா இருந்த ஒரு நிறுவனம். பென்ட்லி கூட போட்டி போட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு நிறுவனம் தான் ரோல்ஸ் ராய்ஸ். ரோல்ஸ் ராய்ஸ் அப்போ கொண்டு வந்திருந்த ஃபேண்டம் காருக்கு பெரிய அளவுக்கான போட்டியா எது இருந்துச்சுன்னா பென்ட்லேவுடைய 8 லிட்டர் கார் தான். அப்படி இருந்த சூழல்ல பென்ட்லே நிறுவனம் ஒட்டு மொத்தமா சேல்ஸுக்கு வருதுன்னு தெரிஞ்ச உடனே அதை எப்படியாவது வாங்கி அந்த பிராண்டை அப்படியே கொண்டுட்டு அவங்களுடைய பிராண்டை பெரிய அளவுக்கு வளர்த்தெடுக்கலாம்னு ரோல்ஸ் ராய்ஸ் முடிவு பண்ணாங்க. அதுக்காக சூழ்ச்சி செஞ்சு பென்ட்லே நிறுவனத்தை அவங்க ஒட்டு மொத்தமாக வாங்கினாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா பென்ட்லேங்கிற பேரை மட்டும் வச்சுக்கிட்டாங்க. பென்ட்லேக்கான எந்த அடையாளத்தையுமே பென்ட்லே உடைய கார்களில் கொண்டு வராமல் பார்த்துக்கிட்டாங்க. ரோல்ஸ் ராய்ஸுடைய கார்களுடைய இன்னொரு வேர்ஷனாக தான் பென்ட்லே உடைய கார்கள் அப்படிங்கிறது விற்பனைக்கு வர ஆரம்பிச்சது. அதாவது பென்ட்லேக்கான எந்த சிக்னேச்சர் அடையாளங்களும் இல்லாமல் இன்னொரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் மாதிரி தான் அது மார்க்கெட்டுக்கு வர ஆரம்பிச்சது. அதனால எதுக்கு பென்ட்லேவை வாங்கிக்கிட்டு ரோல்ஸ் ராய்ஸை வாங்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு பென்ட்லேவை வாங்குறத தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. இதோட ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் வின்னாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. WO Bentley வெளியில இருக்கிறதுனால ஒருவேளை அவர் தனியாக போய் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு மறுபடியும் ரோல்ஸ் ராய்ஸ்க்கு போட்டியா வந்தா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு கோர்ட்ல அவர் மேல கேஸ் போட்டு கோர்ட் மூலமா ரோல்ஸ் ராய்ஸ்ல வேலை செய்யறதுக்கு WO பென்ட்லியை நிர்பந்தம் செஞ்சாங்க. அதாவது தான் உருவாக்கின பென்ட்லே நிறுவனத்திலேயே ஒரு சாதாரண வேலையால வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் பென்ட்லே. ரோல்ஸ் ராய்ஸுடைய நிறுவனத்துடைய கட்டுப்பாட்டில் வந்த பென்ட்லே நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த WO பென்ட்லியை லண்டனுக்குள்ளேயே ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம். அவர் ஒரு சேல்ஸ் பர்சனா கஸ்டமர்கள் கிட்ட பென்ட்லே காரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய வேலைகளை செய்ய வச்சாங்க. அதோட புதுசாக உருவாக்கின பென்ட்லே கார்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் டிரைவரா அவரை பயன்படுத்தினாங்க.
அவர் சொந்தமாக வச்சிருந்த 8 லிட்டர் பென்ட்லே கார் கூட அவர் வச்சிருக்க கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டு அந்த காரையும் அவர்கிட்ட இருந்து பறிச்சாங்க ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம். சொந்தமாக கார் கூட இல்லாமல் தன்னுடைய நிறுவனத்திலேயே ஒரு வேலையாளாக வேலை செஞ்சார் WO Bentley. தான் பார்த்து பார்த்து செதுக்கி உருவாக்கின கார்களுடைய எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் தன்னுடைய எதிரி நிறுவனம் உருவாக்கின கார்களில் வெறும் பேருக்குன்னு அவருடைய கம்பெனியுடைய லோகோ பொறிக்கப்பட்டு மார்க்கெட்டுக்கு வந்துகிட்டு இருந்ததை கண்ணீரோடு பார்த்துக்கிட்டு இருந்தாரு WO Bentley. இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறமா 1935வது வருஷம் சட்டப்படி ரோல்ஸ் ராய்ஸ்ல இருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்புங்கிறது WO பென்ட்லிக்கு கிடைச்சது. அப்படி வெளியில வந்தப்போ ஒரு பெரிய சிறைச்சாலையிலிருந்து சுதந்திரம் அடைந்து வெளியில வந்த உணர்வுங்கிறது எனக்கு இருந்துச்சுன்னு அதுக்கப்புறமா அந்த நிகழ்வை பத்தி குறிப்பிட்டார் WO Bentley. அப்படி ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்திலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா மற்ற கார் பிராண்ட்களோட கைகோர்த்து அவங்களுக்கான ப்ரொடக்ஷன் ஐடியாஸ்லாம் கொடுத்து அந்த கார்களை வடிவமைச்சு அவர் தொடர்ந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில செயல்பட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் தனக்குன்னு சொந்தமாக பென்ட்லே நிறுவனம் இருந்த மாதிரி இன்னொரு தனியாக ஒரு நிறுவனத்தை அவரால் அதுக்கப்புறமா உருவாக்கவே முடியல. தொடர்ந்து பல வருடங்களாக ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில செயல்பட்டு இருந்த WO Bentley தன்னுடைய 82வது வயசுல 1971வது வருஷம் இயற்கையாக மரணம் அடைஞ்சார். இந்த சூழலில் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தால் பெரிய அளவுக்கு பிசினஸ் பண்ண முடியாத சூழல்ங்கிறது இருந்துச்சு. ரோல்ஸ் ராய்ஸ் காரையும் அவங்களால விற்க முடியல, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பென்ட்லி காரையும் அவங்களால விற்க முடியல. நஷ்டத்தை சமாளிக்க முடியாம ரெண்டு நிறுவனத்தையுமே வைக்கர்ஸ் அப்படிங்கிற கம்பெனி கிட்ட ஒட்டுமொத்தமாக வித்தாங்க ரோல்ஸ் ராய்ஸுடைய அப்போதைய ஓனர்கள். வைக்கர்ஸ் நிறுவனத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, ரோல்ஸ் ராய்ஸ் செஞ்ச தப்ப நம்ம செய்யக்கூடாது, பென்ட்லேவை ஒரு தனி பிராண்டா நம்ம அடையாளப்படுத்தணும், ரெண்டுமே ஒரே காராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்தாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, பென்ட்லே நிறுவனத்துடைய வரலாறுல அது ஒரு ரேஸ் காராக தான் அதிகமாக பதிவாயிருக்கு, அதனால அதோடைய ரேசிங் ஹிஸ்டரியை நம்ம மறுபடியும் ஞாபகப்படுத்துற மாதிரி அதை ஒரு ரீபிராண்டிங் பண்ணுவோம்னு யோசிச்சாங்க. ஐடியா நல்லா இருந்துச்சு, ஆனால் அதை அவங்களால சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. அது பெரிய அளவுக்கு கை கொடுக்காம போகவும் அவங்களும் நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி தொடர்ந்து நஷ்டம் அடைஞ்சுக்கிட்டே இருந்ததால ரெண்டு நிறுவனத்தையும் வித்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க வைக்கஸ் நிறுவனம். அந்த சமயத்தில் வைக்கஸ் நிறுவனத்துக்கிட்ட இருந்து பென்ட்லேவையும் ரோல்ஸ் ராய்ஸையும் ஒட்டு மொத்தமாக வாங்கினாங்க ஃபோக்ஸ் வேகன் நிறுவனம். ஃபோக்ஸ் வேகன் கீழே பென்ட்லி வந்ததுக்கு அப்புறமா தான் பென்ட்லியுடைய மறுபிறப்புங்கிறது சரியா நடந்துச்சு. ஃபோக்ஸ் வேகன் என்ன பண்ணாங்கன்னா, வைக்கஸ் யோசிச்சு செய்ய தவறின விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. பென்ட்லே கார்னா அது ரேசிங் கார் தான். ரேஸ்ல பெரிய அளவுக்கு ஜெயிச்சு தான் பென்ட்லேங்கிறது ஒரு பிராண்டா உருவாச்சு. அதனால ரேசிங்ல கலந்துக்கிட்டு மறுபடியும் பென்ட்லே கார்கள் ஜெயிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்தாங்க. அப்படி முடிவெடுத்ததும் ஃபோக்ஸ் வேகன் நிறுவனத்துக்கு கீழே செயல்பட்ட பென்ட்லே நிறுவனம் நவீன ரேஸ்ல கலந்துக்கக்கூடிய வகையில மாடிஃபிகேஷன் பண்ணி பென்ட்லே கார்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி உருவாக்குனதுக்கு அப்புறமா தொடர்ந்து முக்கியமான ரேஸ்களில் அதுக்கப்புறமா கலந்துக்க ஆரம்பிச்சு தடம் பதிக்க ஆரம்பிச்சாங்க. இது பென்ட்லே நிறுவனம் இழந்த புகழை மறுபடியும் பெற ஆரம்பிச்சது. பென்ட்லே கார்களை எந்த கனவோட WO Bentley உருவாக்குனாரோ அதே கனவுங்கிறது கிட்டத்தட்ட 70 வருஷம் கழிச்சு மறுபடியும் நிஜமா மாற ஆரம்பிச்சது. பென்ட்லேனா ஸ்பீட், பவர், அப்புறம் லக்ஸூரியஸ் அப்படிங்கிற அடையாளங்கிறது மறுபடியும் உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா பென்ட்லே காருங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத லக்ஸூரியஸ் பிராண்டா மறுபடியும் விட்ட இடத்தை பிடிச்சு இன்னைக்கு வரைக்கும் இண்டஸ்ட்ரியில தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஆட்டோமொபைல் மார்க்கெட்ல லக்ஸூரியஸ் காரை வாங்குறவங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கார்களை இன்னைக்கு அறிமுகப்படுத்தி விற்பனையில கொல வச்சுக்கிட்டு இருக்காங்க பென்ட்லே நிறுவனம். இவ்வளவு தடைகளை தாண்டி பென்ட்லே கார் இன்னைக்கும் பெருசா ஜெயிச்சிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கு அந்த காரை பெரும் கனவுகளோட உருவாக்கின WO Bentley இன்னைக்கு இல்லை. அவர் வாழ்ந்த காலகட்டத்திலையும் இந்த வளர்ச்சியை அவர் பார்க்கல.
அவர் வேணா அப்போ தோத்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பென்ட்லே காருமே அவருடைய லெகசியை என்றைக்குமே சொல்லிக்கிட்டே இருக்கும், அவருக்காக எப்பவுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே bcubers, பென்ட்லே காருடைய வரலாறு உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு, அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி புதுசாக எங்களோட யூடியூப் பக்கத்துக்கு வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமைக்கிறீங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட வந்து பார்க்குறேன். என்னன்னு கேட்குறீங்களா? பென்ட்லே கார்களை பணக்கார பிஸ்னஸ்மேன்கள் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. இந்த பணக்கார பிஸ்னஸ்மேன்களை ஒரு கடல்வாழ் உயிரினத்தோட சேர்த்து வச்சு அடையாளப்படுத்தி சொல்லக்கூடிய வழக்கங்கிறது இருக்குது. அந்த கடல்வாழ் உயிரினத்தோட எல்லா டீட்டெயில்ஸையுமே அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். Okay, bye.